அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கத்தினை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த அருமையான விழாவிலே மாண்புமிகு பெருமக்கள் அத்தனை கருத்துக்களையும் முன்னெடுத்து வைத்திருக்கின்றார்கள். நேரமும் ஒதுக்கப்பட்டு விட்டாகிவிட்டது. ஐயா முன்னாள் மத்திய அமைச்சரும் தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவரும் மாநிலங்களவையினுடைய உறுப்பினரும் எதிர்வரும் காலங்களில் இந்திய அரசியலில் மாபெரும் சக்தியாக இன்னும் பல்வேறு பொறுப்புகளை ஏற்கவிருக்கும் எங்களது அன்பு தலைவர் திரு GK Vasan ஐயா அவர்களை வணங்கி இந்த நல்ல விழாவிலே வீற்றிருக்கக்கூடிய எங்களது பேராசிரியர், மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய செயலாளரும் அவரது ரசிகராகிய நாங்கள் அவரை வணங்கி, ஏனென்று கேட்டால் அவருடைய அத்தனை புள்ளி விவரங்களும் நாங்கள் வரும்போது கூட ஒரு ரகசியத்தை சொல்ல மறுத்து விட்டார். தற்போதுதான் சொன்னார். தான் அரசியலுக்கு வந்தது எப்படி என்பதை நான் மேடையில் தான் சொல்லுவேன் என்று எங்களது அன்பிற்குரிய அண்ணன் ஆடிட்டர் இங்கே வந்திருக்கின்றார் திரு சிற்றம்பல நடராஜன் அவர்கள், நமது ஐயா NSV ஐயாவினுடைய செல்ல பிள்ளை. அவரும் நானும் வரும்போது சொன்னார், மேடையில தான் சொல்லுவேன், அவங்கள்ட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு. அந்த அளவிற்கு பெருமை மிக்க பெருமக்கள் வீற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த சக்தி மசாலா நிறுவனம் மிகச் சிறப்பாக இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த விழாவின் கதாநாயகன் ஐயா NSV சித்தன் அவர்களை முதற்கண் வணங்கி எனக்கு 2 நிமிடம் கூடுதலாக பெர்மிஷன் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று கேட்டால் எனக்குத்தான் முன்னுரிமை உண்டு. திண்டுக்கல் தொகுதியினுடைய நான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை அவருடைய சக்சஸர் நான் 15வது மக்களவையினுடைய உறுப்பினர். அவர் என்னிடம்தான் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார். நான் 16வது மக்களவையுடைய உறுப்பினர். 1,68,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆசையோடு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வழிநடந்து இந்த இயக்கத்திலே நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். நான் வழக்கறிஞர், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக நான் தற்பொழுது இருக்கின்றேன். 5 ஆண்டுகள் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினராக, மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய துறையிலே ஸ்டாண்டிங் கமிட்டி உறுப்பினராகவும் 5 ஆண்டுகள் நான் பணிபுரிந்திருக்கின்றேன். எனவே திண்டுக்கலுக்கு சொந்தமான எங்களது ஐயாவை பற்றி பேசுவதற்கு 2 நிமிடங்கள் மட்டும் எனக்கு I may be permitted to speak another 2 minutes. IAS ஐயா அவர்கள் பேசியதையெல்லாம் எனக்கு நன்கு தெரியும். அங்கே கூட்டுறவுத்துறையிலே இருக்கும்போது எங்களை தெரியாவிட்டாலும் நாங்கள் அவருடைய ஆட்சியையும் அவருடைய அங்கே நிர்வாக திறமைகளையும் பார்த்து வியந்திருக்கின்றோம். இப்பேற்பட்ட இந்த நல்ல வேளையிலே இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் அருகிலிருந்து பார்த்து எங்களது திண்டுக்கல்லில் இருந்து வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் உள்ளபடிக்கே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வர்த்தக சங்கத்திலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், தலைவர்கள், மாநில தலைவர்கள் அத்தனை பேரும் தங்களது விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டார்கள். நான் அரசியல் விஷயத்தை மட்டும் 2 நிமிடங்களில் பேசிவிட்டு நான் நிறைவு செய்கின்றேன். இப்பொழுது அன்பிற்குரிய மாமா மாண்பிற்குரிய KSKR அவர்கள் இங்கே குறிப்பிட்டார். அந்த நிகழ்ச்சி உலகம் முழுக்க பரவிய நிகழ்ச்சி. நான் சிறுவயதாக இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகளிலே தொடர்ந்து நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். 1973 புரட்சி தலைவர் MGR அவர்கள் அங்கே திண்டுக்கல் இடைத்தேர்தல் என்ற பொழுது எனக்கு பெயரிட்டார். எனது தந்தையார் கிளைக்கழக செயலாளராக இருக்கும் பொழுது 69 தான் நான் பிறந்தேன். அங்கே எனது தாயார் அங்கே திருமங்கலம் தொகுதி காடுபட்டி சோழவந்தான் அலுவலகத்திற்கு சென்ற பொழுது ஐயா அவர்கள் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த கட்டிடத்தை திறந்து வைத்தவர், அதற்கு நிதி அளித்தவர் மாண்புமிகு சித்தன் ஐயா அவர்கள். நான் பிறந்த வருஷத்திலே அவங்க நிதி அளித்து அங்கே ஆட்சி செய்தவர். நான் எதற்காக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த அளவிற்கு இருந்து எங்களை எல்லாம் அழைத்து வந்து அவருடைய வாரிசுகளாகவும் இங்கே எங்களை எல்லாம் அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதுபோக இன்னொரு விஷயத்தையும் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஒவ்வொரு தலைவர்களும் அந்த இனிஷியல்ல பேர் வரும். புரட்சி தலைவர் MGRனா தெரியும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த இருப்பது போல தன் தந்தையார்களையே இன்று வரை அடுத்த தலைமுறைக்கும் அழைத்து சென்று அவர்கள் பெயரிலே இன்றைய தினம் இங்கே புகழ் பெற்று விளங்கக்கூடியவர்களில் ஐயா நமது மத்திய அமைச்சர் ஐயா இன்றும் GK என்று சொல்ற அந்த மூப்பனார் ஐயா என்றுதான் சொல்லக்கூடிய ஒரு அளவிலே இருந்தாலும் GK Vasan என்று சொல்லும்போது GK என்று சொன்னாலே அவரது பெயரை வைத்துத்தான் இன்று தந்தையார் பெயருக்கு புகழ் சேர்த்து அவருடைய பெயரிலே இன்றைய தினம் மிகப்பெரிய பதவிகளை எல்லாம் மக்களுக்கு கொடுத்து தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு கொடுத்து இன்னும் ஐயா அவர்களுக்கு ஒரு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். AS Ponnammal அவர்கள் எங்களுடைய கிராமத்தை சேர்ந்தவர்கள். அவருக்கு நாங்கள் சிறு வயதிலிருந்து மிகச்சிறந்த கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய காங்கிரஸ் கூட்டணி. புரட்சித் தலைவர் MGRம் அன்னை இந்திரா காந்தி அம்மாவும் இருக்கும்போது நாங்கள் இந்த கை சின்னத்தை வரைந்தவர்கள். அப்பொழுது ஐயா மூப்பனார் ஐயா அங்கே எங்களது நிலக்கோட்டையிலே மீட்டிங் போடுவதற்கு வரும்போது அங்கே வருவார்கள். எங்களது ஆடிட்டர் சிற்றம்பல நடராஜன் இங்கே பின்னால் இருப்பவர் என்று ஐயா சொன்னது மாதிரி அவங்க குடும்பம் தான் அந்த காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு மிகவும் உறுதுணையாக AS Ponnammal அவர்கள் 5 முறை எங்கள் தொகுதியிலேயே நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பழனியிலும் சோழவந்தானிலும் இருமுறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதை அனைத்திற்கும் காரணம் ஐயா மூப்பனார் ஐயா அவர்கள். இதையெல்லாம் பார்க்கக்கூடிய எங்களுக்கு சிறு வயதிலே வாய்ப்பு கிடைத்தது. அடுத்தபடியாக இன்னொன்றும் சொல்லுகிறேன். நமது ஐயா வாசன் ஐயா அவர்கள் கொடைக்கானலிருந்து திரும்பி கொண்டிருந்தார். 2001 என்று நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை, தேதி ஞாபகம் இல்லை. நாங்கள் அப்பொழுது ஐயா அங்கு தேர்தல் நிற்கிற போது தேர்தல் பிரச்சாரத்துக்கு மேடை போட்டிருந்தோம். நிலக்கோட்டையிலே அந்த மெயின் ரோட்ல ஐயா நிறுத்தி விட்டோம். உங்களுக்கு வாழ்த்து சொல்லணும், வரவேற்கணும்னு சொல்லிட்டு அங்க மிகப்பெரிய தலைவர்கள் பொன் ஜனகன் போன்ற புரட்சி தலைவருடன் கட்சியை ஆரம்பித்த தலைவர்கள்லாம் இருந்தாங்க. AS பொன்னம்மாளமா இருந்தாங்க. எல்லாம் இருக்கும்போது நிறுத்திட்டோம். நிறுத்தினது சால்வ மாலைகளை கொடுத்தவுடன் ஐயா நான் போயிட்டு வரேன்னு பெறப்பட்டாரு. இல்லைங்கய்யா, இந்த மேடையில் நீங்கள் பேச வேண்டும், நாங்க போட்டிருந்த மேடையெல்லாம் எங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு போங்கன்னு சொன்னோம். நான் இதுவரை பேசவே நான் ஆரம்பிக்கல, பெரியவர் ஐயா தான் பேசுவாரு, என்னை விடுங்க நான் போறேன்னு சொன்னாங்க. அதனால முதன் முதலில் தன் கன்னி பேச்சை மெய்டன் ஸ்பீச் பண்ணது நிலக்கோட்டை மேடையில் என்பதை இந்த நேரத்தில் பெருமையுடன் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே போல் ஐயா அவர்கள் பரிணாம வளர்ச்சி பல பெற்று பின்னர் கடந்த முறை எங்களது கூட்டணியிலே எங்களது சட்டமன்ற உறுப்பினராக அதிமுக கூட்டணியுடைய வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்வதற்காக வத்தலக்குண்டில் மாபெரும் பொதுக்கூட்டம், ஐயா ராமதாஸ் ஐயா உட்கார்ந்திருக்காங்க, மிகப்பெரிய கூட்டம் வத்தலக்குண்டில் நடைபெற்றது. அந்த வேன்ல வந்து நமது மத்திய அமைச்சர் ஐயா வந்து பேசினாங்க. மிகச்சிறந்த பேச்சு, மிக பிரமாண்டமான பேச்சு. அவருடைய பேச்சை நான் மெய்டன் ஸ்பீச்சிலிருந்து நான் பார்த்து கொண்டே இருந்தேன். பிரமாதமாக இருந்தது. அவருடைய வாகனம் புறப்படும் போது நான் ஓடி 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 சென்று அந்த வேனில் ஏறினேன். வாங்க வாங்க ஐயா, நான் எம்பிங்க, என்னங்கன்ட்டு அவரும் வணக்கம் சொன்னார். இல்லைங்கய்யா, பிரமாதமான பேச்சு, நீங்க இதுவரை இவ்வளவு பேச்சை நான் பார்த்ததில்லை, மிகச்சிறப்பாக இருந்தது என்று ஐயா அவர்களிடம் நான் அந்த நேரத்தில் கூறினேன். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு பரிணாமம்.
இப்படி அரசியல் நோக்கத்திலே நாடு சென்று கொண்டிருந்தாலும் மக்களுக்காக பெருந்தலைவர் ஐயா அவர்களுடைய வழியிலே, ஐயா மூப்பனார் ஐயா வழியிலே இன்றைய தினம் ஐயா GK Vasan ஐயா அவர்கள் நமது NSV சித்தன் ஐயாவை தன் தந்தையை போன்று அங்கே அவர் அழைத்து சென்று வந்த காட்சியிலெல்லாம் உள்ளபடிக்கே ஒரு தகப்பன் எப்படி நடந்து கொள்ள, ஒரு தனையன் நடந்து கொள்வாரோ அதை விட மிக கவனமாக அழைத்து வந்து அவருக்கு அங்கே பாதுகாப்பாக அமர வைத்து பார்த்து அவருக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார், பராமரித்துக் கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் அங்கே எங்களது மாமா KSK அவர்கள் ஆனந்த கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்படி ஒவ்வொருவரும் வந்து தந்தையை போல் பேணி காப்பதிலே உள்ளபடியே ஒரு குடும்ப நிகழ்ச்சியாகவே இதை நான் பார்க்கின்றேன். மிகச் சிறப்பாக இருக்கின்றது. இன்னும் நமது சக்தி மசாலா நிறுவனர்களை பற்றி நான் இப்பொழுதுதான் நான் பார்த்தேன். 1977 மஞ்சள் வியாபாரத்தில் ஆரம்பித்தவர் என்று அதில் இருக்கின்றது. 97 சக்தி மசாலாவை நிறுவனமாக பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் சக்தி மசாலா நிறுவனத்தை பதிவு செய்யும் போது சக்தி தேவி அறக்கட்டளையும் பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்கள் வியாபாரத்திற்கு முன்னுரிமை கொடுத்தீர்களா, பொது சேவைக்கு முன்னுரிமை கொடுத்தீர்களா என்பதை ஒரே நேரத்தில் செய்ததனால் அதை பிரித்து பார்க்க இயலவில்லை. எனவே ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல சுனாமியிலே மக்கள் பாதித்த போது 10 கோடி ரூபாயை அங்கே அரசாங்கத்திடம் கொடுத்த முதல் நபராக இருந்திருக்கின்றார். இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்தாலும் இன்றைய தினம் நடக்கக்கூடிய இந்த விழாவானது நாங்கள் திண்டுக்கல்லிலே செய்திருக்க வேண்டும் அல்லது மதுரையிலே செய்திருக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் சாதி மதங்களை கடந்து நிற்கின்றது இந்த நிகழ்ச்சி. காரணம் என்னவென்றால் இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி என்பது திருமங்கலம் வரை இருந்த தொகுதி. ஐயா அவர்கள் 2009 2004 2009 வரும் வரையில் திருமங்கலம் வரை இருந்தது. அன்றைய தினம் நான் ஜாதியை பற்றி சொல்லுகிறேன் என்று நினைக்கக்கூடாது. 73 மாயத்தேவர் ஐயா நின்ற போது இந்த தொகுதியிலே பெயரிலே தேவர் வர வேண்டும் என்று அன்றைய தினம் இந்த தொகுதிக்கு முக்குலத்தோருக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி என்று காலகாலமாக இருந்து வந்தது. அடுத்து திண்டுக்கல் சீனிவாசன் ஐயா அவர் வரிசையாக வந்து கொண்டிருந்தார்கள். வீரபத்திர தேவர் மகன் சித்தன் அவர்கள் வந்தார் என்றுதான் விமர்சனங்கள் இருந்தன.
ஆனால் 2009 தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டு விட்டது. அந்த மறுவரையறையிலே ஒட்டன்சத்திரம், நத்தம், பழனி போன்ற கொங்கு மண்டலத்தினுடைய பகுதிகள் அனைத்தும் எங்களுடைய திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே வந்து சேர்ந்து விட்டது. அதிலும் வெற்றி பெற்றிருக்கின்றார் ஐயா அவர்கள். அப்ப நீங்க வந்து இதில் சாதி எங்க இருக்கின்றது, மதம் எங்க இருக்கின்றது, எதுவுமே இல்லை. இது அத்தனையும் நல்ல உள்ளங்களுக்கும் செயல்பாட்டிற்கும் கிடைத்த வெற்றி. அதனை தொடர்ந்து 16வது மக்களவையில் நானும் உறுப்பினராக அனைவருடைய ஆசையோடு அம்மாவோட அருளோடு நானும் தேர்ந்தெடுக்கப்பட்டு நான் இந்த பதவியிலே 5 ஆண்டுகள் இருந்தேன். அதில் வந்தவுடன் தொகுதி நிதி என்று அந்த பிறகுதான் வேலையெல்லாம் செய்ய முடியும். அலுவலர்கள் வந்தார்கள், அதிகாரிகள் எங்கள் கையெழுத்து போடுங்க சார், ஒரு பாலம் கட்டணும்னு சொன்னாங்க. இன்னும் என்னன்னே எனக்கு தெரியாதுங்க, பணமும் வரவில்லை, பிரதமர் நிதி ஒதுக்கப்பட வேண்டும், அதுவரையில் பொறுங்கள் என்று சொன்னேன். ஆனால் மாவட்ட ஆட்சியரிடம் அங்கே சொல்லி, உங்களுடைய முன்னாள் எம்பி ஐயா அவர்கள் 36 லட்சம் ரூபாய் வைத்து சென்றிருக்கிறார், எடுத்து செலவழியுங்கள் என்று அங்கே நீட்டினார்கள். உள்ளபடிக்கு ஐயாவினுடைய பாரத தொகுதி மேம்பாட்டு நிதியைத்தான் முதன் முதலில் நான் பயன்படுத்தினேன் என்ற பெருமையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். மொத்தமே 5 கோடி தான் கொடுப்பாங்க, 6 தொகுதி. இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கு எடுத்துக்கிட்டா 3 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனால் 6 தொகுதிகளை உள்ளடக்கிய நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து மொத்தமே 5 கோடி, அதுல 36 லட்சம் ரூபாயை மிச்சம் வச்சிருக்கிறார் ஐயா. அந்த இதை எடுத்த நான் செலவு பண்ணேன். அந்த அடிப்படையில நான் என்னுடைய பணி நிறைவு ஆகும் போதும் நானும் ஐயாவுடைய வழியிலே ஒரு 30 லட்சத்தை வைத்து விட்டு செல்வோம் என்று வைத்து விட்டு தான் வந்தேன். எனவே இதையெல்லாம் இந்த முன்னோர்களையும் பெரியோர்களையும் பார்த்து நாங்களும் கற்றுக்கொண்டு அதன் வழியிலே நடந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறி, ஒரே ஒரு ஐயா வந்து அதாவது வந்து சுருங்க பேச வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் நீங்க சொன்னது பிரகாரம் நிறைய இல்லை என்னால் அவர் வந்து தென்பகுதிகளுக்கு செய்தார் அல்லது கொங்கு நாட்டுக்கு செய்தார், தமிழகத்துக்கு செய்தார் என்றெல்லாம் இல்லாமல் நம் இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய வகையிலே ஒரு நாடாளுமன்ற பேச்சிலே சொல்லியிருக்கிறார். 2 வரிகளில் அதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். ஏனென்று கேட்டால் அவர் தொகுதிக்காகவும் வணிகர்களுக்காகவும் மற்ற மக்களுக்காகவும் செய்ததை விட நாட்டுப்பற்றையும் தேசியத்தையும் வரும் இளம் தலைமுறைகளுக்கு எடுத்துக்காட்டக்கூடிய நல்வழியே மக்களவை விதி 377 கீழ் ஐயா அவர்கள் பேசியதை அவர்கள் உரையில் இருந்து நான் வாசித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
Rule number 377, Sri NSV Siddhan, Dindigul constituency. There are 2 days of national pride and importance. One is Independence Day and another is Republic Day. On every Independence Day, the Prime Minister addresses the nation from Red Fort. On the Republic Day, procession is conducted depicting the nation's development, culture, etc. The President of India takes the salute to the nation. Both these programs should be telecast in all the channels compulsorily so that the younger generation will be educated about our great past of the nation என்று சொல்லி இளைய தலைமுறைகளுக்கு இந்த குடியரசு தினத்தையும் சுதந்திர தினத்தையும் அங்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளையும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ண வேண்டும் என்று நாட்டுக்கு உணர்த்தி அதை செயல்படுத்தி இன்று அத்தனை இளைஞர்களும் சிறுவர்களும் மாணவர்களும் அங்கே நமது சுதந்திரத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கொண்டு செல்லக்கூடிய அந்த தேசப்பற்றையும் தேசியத்தையும் கொண்டு வந்த ஐயா அவர்களை மீண்டும் வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று.